கெட்டது பண்றவங்களுக்கு கெட்டது நடக்கும். நீங்க நல்லதே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். சனி பயிற்சியா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி. போன ஜென்ம கர்மா, விட்டக்குறை தொட்டக்குறை, நீங்க செஞ்ச பாவங்கள் இந்த ஜென்மத்திலையும் தொடருதுன்னா அது முருகப்பெருமான் வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு நீங்கிரும். இவர் பார்த்தீங்கன்னா வெறும் கொஞ்சம் மெதுவாக தான் செய்வார். ஆனால் இவர் வந்து ஒரு மனிதனுடைய தலையெழுத்தையே மாற்றுவார். விஷ்ணுமாயா பே பேரை சொன்னாலும் சரி, விஷ்ணுமாயா மந்திரத்தை சொன்னாலும் சரி, உங்களுக்கு முத முத என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காமத்தை கட்டுப்படுத்திடுவார். இந்த ஒரு விஷயத்துல இருந்து மட்டும் தூக்கி விட்டா போதும், ஒரு ஒரே ஒரு சின்ன அந்த தொழிலில் மட்டும் என்னைய ஒரு ரெண்டு மாசத்துக்கு தூக்கி விட்டா போதும், நான் நல்லா வந்துடுவேன், அதை பிடிச்சிக்கிட்டே நான் நல்லா வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்களை தேடின்னு வரலாம். அதை நான் உங்களுக்கு நான் இலவசமாகவே நான் செஞ்சு கொடுக்குறேன். வணக்கம். வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மலர்கள் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மலர்கள் பிடிக்கும். அந்த மாதிரி இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வங்கள் இருக்குது. நம்ம முறை தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்து, முஸ்லீமு, கிறிஸ்துவர்கள், இந்த மாதிரி நிறைய பாகுபாடுகள் இருந்தாலும் கடவுள் ஒன்று தான். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படிங்கிறவர் ரொம்ப பொதுவானவர். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் பிடிக்கும். அவங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வச்சு எப்படி தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறது, இப்போ குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பில்லி சூனிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்லை வேலைவாய்ப்பு கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள் என்னென்ன, சின்ன சின்ன தேவைகள் என்னென்னவோ அதெல்லாம் எப்படி உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை வச்சு சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நான் அன்னைக்கு உங்களுக்கு நான் ஒரு எளிமையான முறையில் சொல்ல போகிறேன். அதுக்கான என்னென்ன தெய்வங்களை உபாசனை பண்ணணும், அதனுடைய வழிபாட்டு முறைகள் என்னென்ன, இந்த மாதிரிலாம் நான் உங்களை சொல்ல போகிறேன். இது பார்த்தீங்கன்னா முருகர் உபாசனை கொடுவா. நான் ஏற்கனவே பல வீடியோக்களை நான் சொல்லியிருப்பேன். முருகர் வந்து நவ கிரகங்கள்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து எல்லாமே நமக்கு சரி செஞ்சு நமக்கு நன்மையை மட்டும்தான் தருவார். இப்போ பொதுவாக ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்களை நமக்கு நன்மை செய்யும், மற்ற கிரகங்கள்லாம் நமக்கு நன்மை செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுவாக ஜாதகத்தை நம்புறதில்லை. அதாவது கடவுள் இந்த உலகத்துல நவ கிரகங்களை படிச்சதை படைச்சதற்கு காரணமே இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காக. பெரும்பாலும் இந்த நவ கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யறதையும் பார்க்குமே தவிர யாரையும் கெடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அதை பார்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஜாதகக்காரங்க என்ன சொல்லுவாங்க, சனி பயிற்சி வந்துருச்சு, உனக்கு இதெல்லாம் கெட்டது நடக்கும், கெட்டதாக நடக்க போகுதுன்னு சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க. அதெல்லாம் நான் நம்பாதீங்க. கெட்டது பண்றவங்களுக்கு கெட்டது நடக்கும். நீங்க நல்லதே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, நல்லது செய்யறவங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டது பண்றவங்களுக்கு தான் அது கேடு விளைவிக்குமே தவிர நவகிரகங்கள்னால வேற எந்த பாதிப்பும் வராது. அப்படியே ஏதாவது பா போ போன ஜென்ம கர்மா, விட்டக்குறை தொட்டக்குறை, நீங்க செஞ்ச பாவங்கள் இந்த ஜென்மத்திலையும் தொடருதுன்னா அது முருகப்பெருமான் வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு நீங்கிரும். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அடிக்கடி வாகன விபத்துக்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்கும், மருத்துவ செலவுகள் நிறைய ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சம்பாரிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ குழந்தைக்கு சளி சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் அப்படின்னு ஆஸ்பத்திரிக்கு போனாலும் ரெண்டாயிரம் மூவாயிரம் பில்லை தீட்டிடுவாங்க. அந்த மாதிரி வீட்டில் மாற்றி மாற்றி யாருக்காவது ஒரு ஆளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இந்த முருகர் உபாசனை பண்ணுறதுனால எல்லாமே உங்களுக்கு சரியாயிரும். என்ன ஒன்று, இதுக்கு சிக்கன் மட்டும் நீங்கள் சாப்பிடக்கூடாது.
ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு மட்டும் சுத்தபத்தமாக இருந்து ஒரு ஒரு மண்டலம் வீட்டில் யாராவது ஒரு ஆள் மட்டும் இதுக்கு மந்திரங்கள் சொல்லி வழிபாடு பண்ணி நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே குடும்பத்தில் உள்ள சின்ன குழந்தைங்க பெரியவங்கலேருந்து உங்கள் வீட்டில் யார் யார் இருக்காங்களோ எல்லாரையுமே அது ப்ரொடெக்ட் பண்ணும். அந்த வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் சரி ஞானத்தையும் கொடுக்கும். தொழில் ரீதியாக வீட்டில் வேலை பார்க்குற கணவன்மார்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல செல்வத்தை கொடுக்கும். நல்லா வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே உடல்நல ஆரோக்கியத்தை கொடுக்கும். யாருமே உங்களுக்கு பில்லி சுனி ஏவல் அப்படிங்கிறது செய்யவே முடியாது முருகர் இருக்கும் தொட்டிக்கும் உங்கள் வீட்டில். அந்த அளவிற்கு ஒரு மகத்துவமான ஒரு சக்தி நிறைஞ்சதை இது வந்து ஒரு இப்போ நாகரத்னா கல்லுக்கு நிகரான முருகர் இந்த ஆவாகனம் பண்ணி வச்சிருக்க அந்த முருகர் உபாசனை கொடுவார். இதையும் வாங்கி பொதுமக்கள் அனைவரும் பயனடையுமாறு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா முருகனுக்கு மட்டும்தான் இந்த சக்தி கிடையாது. இது பார்த்தீங்கன்னா விஷ்ணுமாயா உபாசனை கொடுவார். இவர் பார்த்தீங்கன்னா வெறும் கொஞ்சம் மெதுவாக தான் செய்வார். ஆனால் இவர் வந்து ஒரு மனிதனுடைய தலையெழுத்தையே மாற்றுவார். இவர் வந்து பிரம்மனுடைய சக்தின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை பிரம்மன் எழுதின விதியாகவே இருந்தாலும் அந்த விஷ்ணுமாயா உபாசனை பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய விதியையே அவர் மாற்றுவார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு விஷ்ணுமாயா பக்தர் ரொம்ப தீவிரமாக விஷ்ணுமாயாவை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் என்ன தவறுகளை செஞ்சாலும் அந்த தவறுகளை மற்றவங்க பார்வைக்கு சரியாக காமிப்பார். அவருடைய பக்தர்களை இப்போ இப்போ நீங்கள் நிறைய புராணங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா பெருமாளை கும்புறவங்க மட்டும் ஈஸியாக தப்பிச்சிருவாங்க. ஏன்னா அவர் மாயா கண்ணு ஏதாவது மாயாஜாலம் பண்ணி தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றிடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஷ்ணு மாயாவும் தன்னுடைய பக்தர்களை எவ்வளோ தப்பு செஞ்சாலும் அந்த தவறுகளை வந்து அவர் ஈஸியாக காப்பாற்றி விட்டுருவார். அதுக்காக தப்பே செய்ய தப்பே செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. சின்ன சின்ன தவறுகள், பெரிய தவறுகள் செஞ்சால் யாரா எந்த தெய்வமாக இருந்தாலும் அதை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. தெரியாமல் செய்கிற தவறுகள்லேருந்து உங்களை காப்பாற்றி உதவி பண்ணுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கெல்லாம் படிப்பாங்க. அந்த மாதிரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா விஷ்ணுமாயா உபாசனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் அளிக்கும். ஏன்னா உங்களுக்கு சில நேரங்களில் விஷ்ணுமாயா சுவாமி என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே எழுதுறீங்கன்னா உங்களுக்கு மற்ற பதில்கள்லாம் மறைச்சிட்டு சரியான ஆன்சரை மட்டும் காமிப்பார். அந்த மாதிரிலாம் சில பேர் மேஜிக் பண்ணுவார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் செஞ்சு நிறைய தடைகள் ஏற்பட்டு நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணுமாயா உபாசனை பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை கொடுத்து என்ன தடைகள் இருந்தாலும் அதை நீக்கி, இல்லை எதிர்த்த கடைக்கார உங்களுக்கு போட்டி பொறாமையில் நீங்கள் வளரக்கூடாதுன்னு ஏதாவது ஏவல் பண்ணியிருந்தாலும் விஷ்ணுமாயா இருக்கிறதுனால அந்த ஏவல்கள்லாம் உங்களுக்கு நீக்கி உங்களுக்கு தொழிலில் உங்களை ராஜாவை மாதிரி வாழ வைப்பார். அந்த அளவிற்கு ஒரு மகத்துவமான சக்தி நிறைஞ்சவர் தான் விஷ்ணுமாயா சுவாமி. விஷ்ணுமாயா சுவாமி உபாசனை பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு சின்ன குழந்தைகள் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா புத்தி பேதலிச்சிரும், மனநிலை மாறும். அந்த மாதிரி உள்ள மாணவர்கள் பார்த்தீங்கன்னா மந்த புத்தி உள்ளவங்க, அவங்கெல்லாம் விஷ்ணுமாயா சாமி பேரை சொல்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த மந்த புத்தி எனக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காம உணர்வுகள் நிறையா வரும். விஷ்ணுமாயா சாமி மெயினாக என்ன பண்ணுவாருன்னா அந்த காம உணர்வுகளை யார் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவார். சில பேர் படிக்கிற பசங்க வந்து தவறான முறையில் போவாங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி விஷ்ணுமாயா பே பேரை சொன்னாலும் சரி, விஷ்ணுமாயா மந்திரத்தை சொன்னாலும் சரி, உங்களுக்கு முத முத என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காமத்தை கட்டுப்படுத்திடுவார். காமத்தை கட்டுப்படுத்தி ஒரு உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனையை கொடுத்து நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீங்களோ அதை நோக்கி உங்கள் இலக்கை நோக்கி போக வைப்பார். அதனால் படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே விஷ்ணுமாயா சாமியை கும்பிட்டு உங்களுடைய அறிவை மேம்படுத்திக்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிபாடுனா அது விஷ்ணுமாயா வழிபாடு. இவரை வச்சு நீங்கள் தொழிலுக்கு பயன்படுத்திக்கலாம், எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் மெதுவாக வேலை செய்வார் தவிர கைவிட மாட்டார். எப்ப எப்பேற்பட்ட க கஷ்டங்கள் வந்தாலும் உங்களை கைவிட மாட்டார். அது மட்டும் இல்லை, சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக இட இடங்கள்லாம் விற்று இருக்க வீட்டில் நகையெல்லாம் வச்சு ஏதாவது தொழில் தொடங்குவீங்க. இல்லை ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்து உங்களுடைய சொந்த முயற்சினால நிறையா தொழில் தொடங்குறவங்க பார்த்தீங்கன்னா என்னை இந்த ஒரு விஷயத்துலேருந்து மட்டும் தூக்கி விட்டால் போதும், ஒரு ஒரே ஒரு சின்ன அந்த தொழிலில் மட்டும் என்னைய ஒரு ரெண்டு மாதத்துக்கு தூக்கி விட்டால் போதும், நான் நல்லா வந்துடுவேன், அதை பிடிச்சிக்கிட்டே நான் நல்லா வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்களை தேடின்னு வரலாம். அதை நான் உங்களுக்கு நான் இலவசமாகவே நான் செஞ்சு கொடுக்குறேன். ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, முத முத தொழில் ஆரம்பிச்சிருக்கவங்களுக்கு, சின்ன டீ சின்ன பெட்டி கடையிலேருந்து ரோ ரோட்டில் வச்சுருக்க பழக்கடையிலேருந்து பெரிய மளிகை கடையிலேருந்து இந்த மாதிரி எவ்வளோ பெரிய தொழில் செஞ்சாலும் சரி, முத முத நீங்கள் தொழில் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா தாராளமாக என்னை தேடி வாங்க. உங்களை தூக்கி விடுறதுக்கு நான் தயார். எந்த தெய்வமுமே உங்களை காப்பாற்றாட்டினாலும் சரி நான் காப்பாற்றுவேன். உங்களை தூக்கி விடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அதை நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணிடுறேன். முத முத உங்களை நான் தூக்கி விட்டு உங்களை நல்ல நிலைமைக்கு வர வச்சு உங்களை நாலு பேரை போல் செல்வ செழிப்போட வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. யாராக இருந்தாலும் நீங்கள் விஷ்ணுமாயா ஆன்மீக நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய வளர்ச்சிக்கு என்னை தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்தி கொண்டு உங்களுக்கு கீழே உள்ள ஏழை மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க. விஷ்ணுமாயா பேரை சொல்லி அதுவே எனக்கு செய்கிற மிகப்பெரிய கைமாறாக இருக்கும். அது மாதிரி விஷ்ணுமாயா சுவாமியை வழிபாடு பண்ணி எல்லாரும் ந நன்மை அடையணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.